ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வங்கள் படையெடுக்கிறார்கள் என்றால் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ராமநாதபுரத்தில் பத்து ஓபிஎஸ்கள் களமாட இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னா, இது எல்லாமே அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய பலே பிளான் தான். வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் நான் நிற்கிறேன். கடைசி அந்த தளத்தில் நிற்கிறேன், வேற வழி இல்லை. இந்த முறை நான் வெற்றி பெற்றால் நான் யார் என்று அதிமுக கட்சிக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிய வைக்கிற நேரம் இது. தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் போனீங்கன்னா இப்போ இங்கே யார் ஓட்டு கேட்கறது? நான் ஒரு மாநில தலைவர், நான் ஒரு நேஷனல் ஃபிகர். அண்ணாமலை தெரியாத நேஷனல் லீடர்ஸே கிடையாது. அதனால் நான் வந்து தெரு தெருவாக வீடு வீடாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எனக்காக நீங்களாம் பிரச்சாரம் பண்ணுங்கள். அரவக்குறிச்சியில் அண்ணாமலை எப்படி ஒத்த ஓட்டு வாங்கினாரோ அந்த மாதிரி வாசன் கட்சி ஜீரோ ஓட்டு வாங்கணும்னு கமெண்ட் அடிச்சிருக்காரு. யார்? கதிர்வேல். ஒரு ஓட்டு கொடுக்குது, ஜீரோன்னு இருக்காரு.
Zero
அப்போ எந்த அளவுக்கு சாபம் விட்டுருக்காரு பாருங்க. நீங்கள் ஒரு புதிய சூரியன் சின்னத்தில் நில்லுங்கள்னு சொல்லி ஒரு செயல் வீரர் கூட்டத்தில் கேட்டதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மைக்கு தூக்கி போட்டு மறுநாள் காலைல நேருக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணீங்களே, இந்த சின்ன உங்ககிட்ட இல்லைன்னு தெரிய வேண்டாமா? வாய் சவடால் விட்ட துரை வைகோவை திமுகவினர் எப்படி பார்த்து சிரிப்பாங்க?
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுறாரு. பாஜக அலையன்ஸில் இருந்தாலும் சுயேட்சை சிம்பிள் தான் போட்டியிடுறாரு. ஆனால் அதிமுக அவரை ரொம்ப பார்த்து பயப்படுதா? ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்த்து அதிமுக வேட்பாளரை நிறுத்தியிருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரிலேயே ஒரு நாலு வேட்பாளர் இது வரைக்கும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதிமுக திட்டத்தை தாண்டி வேற தனிப்பட்ட முறையில் வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா சில நேரத்தில் இந்த எலெக்ஷன் நேரத்தில் லோக்கலில் வந்து போடுவாங்க வேட்புமனு வாபஸ் வாங்குறதுக்கான அந்த பணம்கான விஷயங்களுக்காகலாம் போடுறது இருக்கும். ஆனால் இது அந்த மாதிரி தெரியல, அதிமுகவே திட்டமிட்டு இருக்கிறதா இது?
ஒரு பிரபலமான வேட்பாளர் ஒரு தொகுதியில் போட்டியிட்டால் அந்த பெயரில் ஒரு நாலஞ்சு பேர் போட்டியிடுவார்கள், மனு தாக்கல் செய்வார்கள். கடைசியில் வேட்பு மனு வாபஸ் பெறுகிற நாளில் பல டிக்கெட்டுக்கு காணாமல் போயிடும். காரணம் பேரம், ஒரு அமௌண்ட்டு கொடுத்து செட்டில் பண்ணிடுவாங்க.
வேற
இது நடக்கிற ஒன்று. ஆனால் இந்த முறை ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிராக ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வங்கள் படையெடுக்கிறார்கள் என்றால் அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அதாவது இதுவரை நான்கு பேர் தாக்கல் செய்திருக்கிறார்கள் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில். உசிலம்பட்டி தாலுக்கால மேக்கிழார்பட்டி ஓ பன்னீர்செல்வம், தந்தை பெயர் ஒச்சப்பன், அவர் தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்புறம் ராமநாதபுரம் பகுதியில் தெற்கு காட்டூர் இந்த பகுதியைச் சேர்ந்த ஒய்யாரம் என்பவரின் மகன் பன்னீர்செல்வம், இவர் தாக்கல் செய்திருக்கிறார். அப்புறம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதி வாகைக்குளம் பகுதியை சேர்ந்த ஒச்சாதேவர் மகன் பன்னீர்செல்வம் இவர் தாக்கல் செய்திருக்கிறார். அப்புறம் மதுரை மாவட்டம் சோலை அழகுபுரம் அங்கே இருக்கிற ஒய்யா தேவர் அவருடைய மகன் பன்னீர்செல்வம் தாக்கல் செய்திருக்கிறார். இப்போ இதுவரை ஏற்கனவே ஒரிஜினல் ஓபிஎஸ், இப்போ நாலு ஓபிஎஸ், இது இல்லாமல் இன்னும் ஒரு ஐந்து ஓபிஎஸ், கிட்டத்தட்ட ராமநாதபுரத்தில் பத்து ஓபிஎஸ்கள் களமாட இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்னா, இது எல்லாமே அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியுடைய பலே பிளான் தான். அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்கார், அது எப்படி எடப்பாடி முகாமுக்கு வந்திருக்கிறது என்றால், என்னுடைய அரசியல் வாழ்வை தீர்மானிக்கிற தேர்தல் இது, வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் நான் இருக்கிறேன், கடைசி அந்த தளத்தில் நிற்கிறேன், வேறு வழி இல்லை. இந்த முறை நான் வெற்றி பெற்றால் நான் யார் என்று அதிமுக கட்சிக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிய வைக்கிற நேரம் இது. என்னை நம்பி நின்ற ஒரு பத்து பேர், அந்த பத்து பேருக்கும் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறேன். இந்த முறை நான் நின்று வெற்றி பெறவில்லை என்றால் என்னுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமானமானது. அதனால் எப்படி என் மகனை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நிறுத்தி ஜெயிக்க வச்சனோ, தமிழ்நாடு முழுவதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதற்கு இணையாக செலவு செய்து, அப்படின்னா என்ன அர்த்தம், கிட்டத்தட்ட இரநூறு கோடி இரநூறு கோடி ரூபாய் செலவு செய்தாவது நான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டாரு. இந்த தகவல் எடப்பாடி முகாமுக்கு கிடைத்து விட்டது. இவ்வளவு செலவு செய்து ஓபிஎஸ் ஜெயித்து விட்டால் ஒருவேளை அதிமுக ஒரு பெரிய தோல்வி அடைந்து ஒரு தலைமைக்கான ஒரு சதிராட்டம் அல்லது திரும்ப தர்ம யுத்தம் இதாக வந்து கட்சி கலகலத்து விடுமோ என்ற ஐயம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கிறது. அதன் காரணமாக இத்தனை தகுதி தத்து வேலைகளும் செய்திருக்கிறார். அதாவது ஓபிஎஸ்ஸை பார்த்து ஒருவேளை பயப்படுகிறார்கள் என்றால் அது உண்மை ஒன்று. ஆனால் அரசியல் அப்படி கிடையாது. கிராஃப் எப்படி ஏறும் இறங்கும் தெரியாது. ஒரு எதிரியை முடிக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் இறங்கி பாத்திர வேண்டியதுதான். இதுதான் அரசியல். அந்த அடிப்படையில் தான் களமாடுகிறார்கள். இன்னும் ஐந்து ஓபிஎஸ், அதாவது ஓ பன்னீர்செல்வம் என்று பெயர் வைத்திருக்கிற விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை அந்த தாலுக்காளர்களுக்கு ஏக கிராக்கி. குறிப்பாக அவர் என்னன்னா, அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆப்பநாடு மறவர் சங்கம், அப்புறம் இன்னும் ரெண்டு நாலஞ்சு மறவர் சங்கத்தை கூப்பிட்டு பேசியிருக்கார். இந்த ராமநாதபுரம் முழுக்க தேவர் சிலைகள் நிறைய இருக்கும். எங்கெங்கெல்லாம் தேவர் சிலை வேண்டுமோ அதை நான் வந்து நிறுவுறேன்.
யார் சொல்லியிருக்காரு சார்?
ஓபிஎஸ்.
ஓகே,
அப்படி தேவர் சிலை வேண்டாம் என்றால் அங்கே ஏற்கனவே இருந்தால் அந்த இடத்தில் நான் வந்து ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டுறேன், அங்கே வேறு ஏதாவது செய்து தரேன் உங்களுக்கு. அதுவுமே வேண்டாம் என்றால் நம்ம சமுதாய மக்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து தர தயாராக இருக்கிறேன். சமூக நலக்கூடம், வேறு ஏதாவது பள்ளிக்கூட கட்டடங்கள், இல்லை உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லப்படுகிற என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன். என்னை ஜெயிக்க வைங்க. சமுதாய வாக்குகள் அப்படியே கொத்து கொத்தாக எனக்கு வேணும். இதெல்லாம் அதிமுக போவோம்ல, எடப்பாடி தலைமையில் கட்சிக்கு போவோம். அதனால் இவர் என்னெல்லாம் திட்டம் தீட்டுகிறாரோ அதெல்லாம் நொடிக்கு நொடி வருகிற ஸ்லீப்பர் செல் அங்கே வச்சிருக்கார் எடப்பாடி. அடிக்கடிக்கு டிடி தான் சொல்லுவார், ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல்னு. இப்போ முழுக்க எடப்பாடி அதை பயன்படுத்தி கொண்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோடைய சுற்றுப்பயணம் விவரம் வெளியிட்டுட்டாங்க. அவர் கோயமுத்தூரில் போட்டிடுறாரு. ஆனால் பத்து நாள் தான் கோயமுத்தூரில் இருக்கிறாரு, மீதி நாள்லாம் மற்ற தொகுதிகளுக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாரு. இந்த பத்து நாள் போதுமானதா கோவைக்கு?
தன்னை வந்து ஒரு தலைவராக பார்க்குறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி அப்படி ஒரு ஸ்டால்வாட்டாக நிற்கிறார். அதாவது நம்ம பிரச்சாரம் வந்து போய் வீடு வீடாக செய்வது, அல்லது தெரு தெருவாக சுற்றுவது, இதெல்லாம் இல்லைங்கிறார். அதாவது இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் அங்கே இருக்கிற பாஜக தொண்டர்கள் போய் கேட்குறாங்க, என்ன தலைவா நீங்கள் பாட்டுக்கு டூரு அடிச்சிருக்கீங்க, இப்படி ஒரு பட்டியல் வருது, நம்ம கோயம்புத்தூரில் பிரச்சாரம் பண்ண வேண்டாமா, நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம்னு போனீங்கன்னா இப்போ இங்கே யார் ஓட்டு கேட்குறது? நான் ஒரு மாநில தலைவர், நான் ஒரு நேஷ்னல் ஃபிகர், அண்ணாமலை தெரியாத நேஷ்னல் லீடர்ஸே கிடையாது. என்னை பார்த்து அதிமுக திமுக இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலே என்னை பற்றி தெரிஞ்சிருக்கு. அதனால் நான் வந்து தெரு தெருவாக வீடு வீடாக போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எனக்காக நீங்களாம் பிரச்சாரம் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். நான் மற்ற தொகுதிக்கெல்லாம் போனோம், அப்போ தான் நான் வந்து தலைவர்னு ப்ரூவ் பண்ண முடியும். நான் வந்து இங்கேயே பதுங்கிட்டுன்னு வச்சுங்களேன், கேலி பண்ணுவாங்க. அந்த கேலி தவிர்ப்பதற்காக சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை மீண்டும் பிரச்சாரம் செய்ய போகிறேன். அது வேற இது வேற, தைரியமாக இருக்குன்றாங்க. அவங்க என்ன பயந்துட்டாங்கன்னா, முந்நூறு பூத்தில் தான் ஆள் ரெடியாக இருக்காங்க உக்காரத்துக்கு, மீதி இருக்கிற எழுநூறு எட்நூறு பூத்தில் உக்காரத்துக்கு ஆள் இல்லை. இந்த நேரத்தில் இவர் பாட்டுக்கு பிரச்சாரம் போகிறாரு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பயப்படுறாங்க. அதாவது ஐயோ குய்யோ முய்யோன்னு குமரல், இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போகிறாருன்னே தெரில. ஏன்னா அவர் தலைவர் ஆகிட்டாரே, அவர் சொல்கிறார் நேஷ்னல் ஃபிகர்ன்ட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க பேசுறதுக்கு ஆளே இல்லை.
பொதுக்கூட்டத்தில் வானதி சீனிவாசனை பார்த்து சிபி ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு, எஸ்பி வேலுமணியை கெட்டியாக பிடிச்சிக்க, அவரால் தான் நீ ஜெயிச்சு வந்தேன்னு சொல்கிறாரு. ஸோ அப்படியான ஒரு கோயமுத்தூர்லேயே இருந்த ஒரு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு தெரியக்கூடிய கல யதார்த்தம் வந்து அண்ணாமலைக்கு தெரியாமல் போயிடுமா? அப்போ அவ்வளோ பெரிய காம்படிஷன், டஃப் காம்படிஷன் இருக்கும்போது பரவாயில்ல நான் கோயமுத்தூரை விட்டு வெளியில் எல்லா தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்துக்கு போகிறேன்றது வந்து வெற்றி வாய்ப்பு அவருக்கு எப்படி இருக்குன்றது என்ன முடியாதா?
இல்லை, வெற்றி வாய்ப்பை பற்றி அவர் கவலைப்படல. தன்னை வந்து தலைவராக வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுறதுலேயே இருக்கார். இப்போ நீங்கள் சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க.
சிபி ராதாகிருஷ்ணன் சொன்ன அந்த மேடை பேச்சு எனக்கு ஞாபகம் இருக்குது. அதாவது இங்கே ஜெயிக்க வேண்டுமென்றால் அதிமுகவுடைய உதவி தேவை, குறிப்பாக எஸ்பி வேலுமணியை பிடித்து கொள்ளுங்கள், அப்போ தான் ஜெயிக்க முடியும்னு சொன்ன மந்திரம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து களமாடுகிற அந்த தந்திரங்களை திமுக அதிமுக மட்டும்தான் தெரியும். கிளைக்கழகம் வரை எப்படி ஊடுருவ வேண்டும், எப்படி ஓட்டுக்கு போகணும், எப்படி ஓட்டு சேகரிக்கணுன்றத வித்தையை கற்றுக்கொள்வதற்கு அதிமுக திமுக தான். அதை சொன்னார். இவர் அதெல்லாம் எங்கள் காதில் வாங்குற நேரமே இல்லையே. இவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்து அடிச்சு விட்றாரு. ரெண்டு டிகிரி வெப்பம் எகிரிச்சுங்கிறாரு. சௌமியா அன்புமணி வந்து அவருடைய மகளுக்கு தான் திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. இவர் போகிற போக்கில் அவங்க பேத்திக்கே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு வானதி பார்த்து கேட்குறாரு. வானதியோட மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க.
தூத்துக்குடியில் வடக்கு மாவட்ட தலைவராக இருக்கிற கதிர்வேலுன்றவர் ஜி கே வாசன் குறித்து ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. கூட்டணி எப்படி டிசைட் பண்ணார் ஜி கே வாசன்? அதை கேட்டால் உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது அதிமுக தான், விசுவாசமாக இல்லை அப்படின்றாரு. ஸோ அந்த கட்சியில் கூட இப்படி பிரச்சனையெல்லாம் எழுந்து தலைவரை எதிர்த்து வரக்கூடிய அளவுக்கு நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுது. அதெல்லாம்
ஒரு ஆச்சரியமான அரசியல் நகர்வு தான் அது. என்னென்னா, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அந்த தலைவர் கதிர்வேலை கட்சி விட்டு நீக்குகிறார். அவர் கேட்டால் அவர் நீக்கலை, நான் ராஜினாமா பண்ணிட்டேங்கிறாரு. ஒரே குழப்பமாக இருக்குது. ஒரு புதுவிதமான இதுதான் அது. அவர் வந்து சீட்டு கேட்டார், தூத்துக்குடியோடைய எம்பி சீட்டு கேட்டிருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு கொடுக்காம விஜயசீலனுக்கு கொடுக்குறார். விஜயசீலனும் வாசனுடைய தீவிர ஆதரவாளர், கதிர்வேலும் தீவிர ஆதரவாளர், காங்கிரஸ் கட்சியில் இருந்திருக்கிறார், நான் தமாகால இருந்திருக்கார். அவருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் என்ன பேட்டி கொடுக்குறார், கட்சி விட்டு விலகின பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு வாசன் என்றுமே விசுவாசமாக இருந்ததில்லை. காங்கிரஸ் அதுக்கு விசுவாசமாக இல்லை, எம்பி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவோட விசுவாசமாக இல்லை. நம்ம யார் கூட இருந்திருக்கணும்? அதிமுக கூட இருந்திருக்கணும். நீங்கள் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்காமல் ஏன் மோடி ஆதரிக்கிறேன்னு கேட்டால் பதில் சொல்ல மறுக்கிறார். அவர் தான் கடுமையாக அறிக்கை விடுறார். அங்கே தனிப்பட்ட முறையில் இன்னும் ஆஃப் the ரெக்கார்டாக சொல்லியிருக்கார். இவரெல்லாம் வந்து மூணு தொகுதி கொடுத்ததுக்கு இவர் பாஜகவுக்கு எப்படி வந்து பாடம் புகட்ட போகிறார். அதாவது பாஜகவுக்கு எப்படி பாடம் புகட்டுவார்னா, இவர் வந்து அரவக்குறிச்சியில் அண்ணாமலை எப்படி ஒத்த ஓட்டு வாங்கினாரோ அந்த மாதிரி வாசன் கட்சி ஜீரோ ஓட்டு வாங்கணும்னு கமெண்ட் அடிச்சிருக்காரு. யார்? கதிர்வேல்.
இங்கே ஜீரோ.
ஒரு ஓட்டு கொடுக்குது, ஜீரோன்னு இருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு சாபம் விட்டுருக்காரு பாருங்க, கடுமையான சாபம் விட்டுருக்காரு. அது வேறு வழி இல்லை. வாசனுக்கு இந்த சிக்கல் வந்து ஒரு பெரிய விஷயம், இதெல்லாம் எடுபடாது. நம்ம தான் பேசுகிறோம், பெரிய அளவில் வந்து பத்திரிகைகள் செய்திகள்லாம் அடிபடாத செய்திகள் இதெல்லாம்.
செத்தாலும் தனிச்சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் அப்படின்னு துரை வைகோ அண்மையில் திருச்சியில் நேரு முன்னாடியே பேசியிருந்தார். இப்போ பம்பர சின்னம் கேட்டு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றம் ரெண்டு தொகுதிக்கு மேலே இருந்தால் தான் பொது சின்னம் அப்படின்றது சொன்னாங்க. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பம்பர சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா? என்ன செய்ய போகிறார் துரை வைகோ?
அதாவது இந்த ஊர் பக்கம் சண்டை வந்தால், பங்காளி சண்டைக்கு வந்தால், சொந்தக்காரங்க சண்டை வந்தால் இப்படி தான் பேசுவாங்க. செத்தாலும் உன் முகத்தில் முழிக்க மாட்டான்ட்டு போயிடுவான். செத்தா எப்படி அவன் முகத்தில் நீ முழிக்க போகிற?
இதெல்லாம் வந்து அரசியலுக்கு சரிப்பட்டு வருமா? ஒரு தடவைக்கு பத்து முறை யோசிக்கணும். நம்ம நேற்றே பேசிட்டோம். இருந்தாலும் இன்னைக்கு பம்பரம் சின்னம் கேட்டு நீங்கள் ஹைகோர்ட்டு போயிருக்கீங்க. சிஜே கங்கர்பூர்வாலாவும் பரத சக்கரவர்த்தியும் இதை போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் கமிஷன் பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பம்பரம் சின்னமே சமீபத்தில் தேர்தல் கமிஷனில் நீக்கப்பட்டு விட்டது. அந்த சின்ன பட்டியலிருந்து பம்பரமே இல்லை. பம்பரம் இல்லாத நிலையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் நாளை காலை ஒம்பது மணிக்குள்ளே போய் ஃபைல் பண்ணுங்கள், ரெண்டே காலுக்குள்ளே எங்களுக்கு சொல்லுங்கள், ரெண்டே கால் மணிக்குள்ளே தேர்தல் அலுவலர் இதற்கு குறித்து முடிவெடுக்க வேண்டும். முதல் ஒன்பது மணிக்குள் தேர்தல் அலுவலர் முடிவெடுக்க வேண்டும். அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எங்களுக்கு ரெண்டே காலுக்குள்ளே சொல்லணும். இவங்க போய் மனு தாக்கல் செய்தால்தான் அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அந்த பட்டியலை பார்ப்பாங்க. சார் பம்பரம் இல்லை, வேறு சின்னம் இருக்குது. பாஜகவில் இருந்திருந்தாலும் கேட்ட சின்னம் கிடைக்கும். பாருங்கள், வாசனுக்கு எந்த வித ஓட்டு வங்கியும் இல்லை, சைக்கிள் சின்னம் கிடைக்கிறது, டிடி தினகரனுக்கு குக்கர் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அணியில் நீங்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த வாய்ஸ் அவடால் இந்த வாய்ஸ் அவடால் விட்டதால் இப்போ என்ன பண்ண போகிறார்? மனு தாக்கல் செய்தவுடன் அந்த பட்டியலில் என்னெல்லாம் சின்னம் இருக்கிறது என்று பார்ப்பார் தேர்தல் அலுவலர். அதில் பார்த்துட்டு ஒரு பத்து சின்னத்தை பரிந்துரைப்பார், இது கொடுங்கன்னு. நாளைக்கு தான் கடைசி நாள். நீங்கள் ரெண்டே கால் மணிக்கு ஹைகோர்ட்டில் சொல்லி ஹைகோர்ட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு டைரக்ஷன் கொடுத்து உங்களுக்கு பம்பரம் சின்னம் கிடைக்குதுன்னு வச்சுப்போம், நமக்கு வேண்டாம். இல்லை சின்னம் கிடைக்கல என்ன பண்ணுவீங்க? ஏதோ சுயேட்சை சின்னம் நிற்கணும். அதாவது நீங்கள் ஒரு புதிய சூரியன் சின்னத்தில் நில்லுங்கள்னு சொல்லி ஒரு செயல் வீரர் கூட்டத்தில் கேட்டதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மைக்கு தூக்கி போட்டு மறுநாள் காலைல நேருக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணீங்களே, இந்த சின்னம் உங்ககிட்ட இல்லைன்னு தெரிய வேண்டாமா? சின்னத்துக்காக உங்க நீங்கள் போய் இப்படி அலைய போறீங்கன்னு தெரிய வேண்டாமா? இதுதான் அதாவது இடம் பொருள் ஏவல் என்பதை தெரிந்து கொள்ளாமல் வாய்ஸ் தவடால் விட்டு சிக்கிக் கொள்வது இப்படி தான். இப்போது இக்கட்டான நிலை தான் மதிமுகவுக்கு. நாளைக்கு தேர்தல் அலுவலர் முடிவு செய்து ஒருவேளை தேர்தல் கமிஷன் இவர்கள் ஏற்கனவே பயன்படுத்திய சின்னத்தை கொடுக்கலாம், அது ஒருவேளை ஒதுக்கி வைத்திருந்தாலும் அந்த சின்னத்தை திரும்ப கொண்டு வருவதற்கு தேர்தல் கமிஷனுக்கு சக்தி இருக்குது, அதிகாரம் இருக்குது. அந்த அடிப்படையில் மீண்டும் கிடைத்தாலும் கிடைக்கலாம், கிடைக்காமல் போனாலும் போகலாம். ஆனால் வாய்ஸ் அவடால் விட்ட துரை வைகோவை திமுகவினர் எப்படி பார்த்து சிரிப்பாங்க? அதுதான் முக்கியம்.
நன்றி சார்.
நன்றி.